கணவன் வேலையை முடிச்சுட்டு சாயந்தரமா வந்து வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்த உடனே கணவன் கிட்ட வந்து மனைவி சொல்றாங்க, என்னங்க உங்க அம்மாவை நீங்க சேர்த்து விட்ட அந்த முதியோர் இல்லத்திலிருந்து ஒரு கடிதம் வந்திருக்கு, உங்களை வந்து நாளைக்கு அவங்க வந்து வர சொல்றாங்க, நேர்ல வர சொல்றாங்க, கட்டாயமா வரணுமா, எக்காரணத்தை கொண்டு வராம இருக்கக்கூடாதான், அவசரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மனைவி சொல்றா. உடனே மனைவியை திரும்பி பார்த்தவன் வந்து ஏன் என்னவா என்ன காரணமா அப்படிங்கிறான். லெட்டர்ல எதுவுமே இப்போ எழுதலையே அப்படிங்கிறான். உடனே அவன் கணவன் சொல்றான், ஏன் நான் போன மாசம் தானே போய் பார்த்துட்டு வந்தேன், அதுக்குள்ளேயே ஏன் திரும்ப அப்படி அவசரமா வர சொல்றாங்க, கட்டாயம் வரணும் வர என் லெட்டர் போட்டிருக்காங்க அப்படிங்கிற. எனக்கெல்லாம் தெரியாது, இந்தாங்க லெட்டர், நீங்க லெட்டர் நீங்களே படிச்சு பாருங்க, போய் என்ன ஏதுன்னு நீங்க நேராக போய் பார்த்துட்டே வாங்க அப்படிங்கிறான். சொல்லிட்டு சொல்றா, நீங்க பாட்டுக்கு இதுதான் சாக்குன்னு உங்க அம்மாவை வந்து இங்க கூட்டிட்டுலாம் வந்துடாதீங்க, இங்க ஏற்கனவே ஏகப்பட்ட செலவு வேற இருக்கு, இதுல நடுவுல அவங்கள வேற என்னால பாத்துக்க முடியாது, வீட்டு வேலையை பார்க்கறதுக்கு எனக்கு சரியா போகுது, இதுல உங்க அம்மாவெல்லாம் என்னால கவனிச்சிக்க முடியாது, அவங்க வேலையை சேர்த்து நான் பார்க்க வேண்டியதா இருக்கு, எனக்கு இதுதான் வேலையா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கோபமாகவும் பேசுறா. அது அது மட்டும் அது மட்டும் இல்ல, பொண்ணு வந்து படிச்சுக்கிட்டு இருக்கா, அந்த செலவுக்கே நமக்கு வந்து இப்போ மொழி பிதுங்குது, இதுல வர நீங்க உங்க அம்மா வர கூட்டிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகும், அதுக்கு நம்ம ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டு போகணும், அந்த வர செலவு தேவையில்லாத செலவாயிரும், நீங்களே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இப்போ பிள்ளைய படிக்கிறதுக்கே ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இதுல உங்க அம்மா வர கூட்டிட்டு வந்து தேவையில்லாத வைத்திய செலவுலாம் வைத்திய செலவுலாம் தேவையில்லாம வர வச்சுட்டாதீங்க, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்றான். உடனே கணவனும் சரி சரி நான் வந்து பார்த்துக்கிறேன் விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இருந்தாலும் அவனுடைய மனதில் வந்து அம்மாவை பற்றிய ஒரு இனம் புரியாத ஒரு பயமும், அதே நேரத்தில் அம்மாவுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே, திடீர்னு இப்படி வந்து நம்மளை வந்து ஒரு அவசரமாக லெட்டர் போட்டு கண்டிப்பாக வரணும் வர சொல்லியிருக்காங்களே, அம்மாவுக்கு என்னாச்சோ அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு வந்து மனசுக்குள்ள வந்து ஒரு இனம் புரியாத ஒரு பயமும் இருந்துச்சு. அதே நேரத்தில் வந்து மனைவி ஏன் இப்படி இருக்கா, எப்போ பார்த்தாலும் கோபமாக பேசிட்டு இருக்கா, அம்மா பேச்சு எடுத்தாலே இப்படி எரிஞ்செரிஞ்சு விடுறாளே அப்படிங்கிற மாதிரி மனைவி மேலே வந்து ஒரு கொஞ்சம் கோபமாகவும் இருந்துச்சு. மறுநாள் காலையில வந்து அம்மாவை பார்க்கறதுக்காக முதியோர் இல்லத்துக்கு போயிட்டான். அந்த சந்துரு அங்கே போன உடனே நேராக வந்து அங்கே இருந்த முதியோர் இருந்த ஒரு மேடத்தை பார்த்து, என்ன மேடம் இந்த மாதிரி லெட்டர் போட்டிருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். உடனே அம்மா அந்த மேடம் சொல்கிறாங்க, இந்தாப்பா அவங்க அம்மா வந்து ஒரு லெட்டர் வந்து கொடுக்க சொன்னாங்க, இந்த என் பையன் வருவான், இந்த லெட்டரை வந்து அவங்க கையில் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கவரை கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பையன் கையில் வந்து ஒரு கவரை வந்து கொடுக்குறாங்க. உடனே அந்த பையனும் வந்து அந்த கவரை வந்து பிரித்து பார்க்குறான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகனுடைய பெயர் சந்துருவுக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு டிடியும் இருக்குது, அது போக வந்து ஒரு கடிதமும் அதில் இருந்துச்சு. என்னடா கடிதம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை படித்து பார்த்தோன்னே அவன் அதிர்ந்து போயிட்டான். அந்த கடிதத்தில் அவங்க அம்மா என்ன எழுதியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பு மகனே, உன் தந்தை இறந்த போது உன்னை நான் சுமையாக அப்போது நினைக்கவில்லை, இப்போதும் உனக்கு நான் சுமையாக இருக்கவும் விரும்பவில்லை. உன் மனைவி எதிர்பார்ப்பதைப் போல என்னால் உடல் உழைப்பையும் தர முடியவில்லை, நீ கஷ்டப்படுவதையும் பார்க்கவும் என்னால் முடியவில்லை. இந்த நிலையில் என்னால் என்ன செய்ய முடியும்? ஆனாலும் உனக்கு ஏதாவது செய்ய வேண்டுமே என்று ஏங்கிக் கொண்டிருந்த போதுதான் செல்வந்தர் ஒருவருக்கு அவசரமாக கிட்னி தேவைப்பட்டது. அதனால் எனது கிட்னியை விற்று அந்த பணத்தை உனக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். உன்னுடைய கடனையெல்லாம் அடைத்துவிட்டு என் பேத்தியை நீ நன்றாக படிக்கவை. அவள் நாளை வளர்ந்து உன்னையும் உன் மனைவியும் காப்பாத்துவா. பார்த்துக்க எல்லாத்தையும். நீங்க எல்லோரும் நல்லா இருங்க. நான் அந்த கடவுள்கிட்டயே வேண்டிக்கிறேன். நான் கடவுள்கிட்டயே போறேன். அன்புள்ள அம்மா என்று எழுந்தது.
இவன் அப்படியே இடிந்து போய்விட்டான். இன்று வரை மனதிற்குள் சொல்லி சொல்லியே அழுது கொண்டுதான் இருக்கின்றான். நண்பா, இது ஒரு கதை அல்ல, நிஜம். அன்பு என்பது அன்னையிடம் மட்டுமே எல்லா காலங்களிலும் அமுதமாக கிடைக்கும். தாயின் அன்பை யாருக்காகவும் தள்ளி வைக்காதீர்கள். பெற்ற தாயை பொண்டாட்டிக்காக விட்டு தருபவன் ஆம்பளையே இல்லை. நான் படித்த நெகிழ்ந்த ஒரு கதைதான் இது. தாயை நேசிக்கும் சேய்களின் கண்ணீரில் இருக்கிறது ஈரம்.
இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க என்னுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.